அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திரு ரவிக்குமார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பத்தாவது பாவ உபநட்சத்திரம் புதன் ரெண்டு நாலு ஆறு பத்து என்று தொடர்பினை பெற்றிருந்து புதன் தசை ஜாதகருக்கு வராது என்றால் இந்த பலனை பிற கிரக பிற திசைகளில் புதன் புத்தியில் மட்டும்தான் ஜாதகர் அனுபவிப்பாரா, அல்லது புதன் சாரம் கொடுத்த வேறு கிரகங்களின் காலங்களிலும் பலன்கள் நடைப்பு நடக்குமா? புதன் புத்தியின் வீரியம் எவ்வாறு இருக்கும்? சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பத்தாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளும் போது அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியா அது ஒரு கொடுப்பனை என்பதால இயற்கையாகவே அவருக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கும். அதாவது தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஆளுமை பெற்ற நபராக இருப்பார். இதில் என்ன விதி விலக்குன்னா, இவருடைய ஜாதகத்துல நடப்பு தசாநாதன் ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். ஒன்று, நடப்பு தசாநாதனை வந்து ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்ன உபநட்சத்திரம் ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன துறைக்கு இருக்கிறார் துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம் வந்து எட்டு பன்னிரெண்டாவது பாவங்கள் நடப்பு தசாநாதனாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அவர் ஒரு பில்டராக இருக்காருன்னு வச்சுங்களேன், நடப்பு தசாநாதன் மூணு பதினொன்றுன்னு தொடர்பு கொண்டு இருந்தா பத்தாவது பாவம் நல்லா இருந்தாலும் கூட அவரால் பில்டராக செயல்பட முடியாது. இப்போ தசாநாதன் மூணு பதினொன்று தொடர்பு கொண்டு நிறைய பிளானட் வந்து ரெண்டு, அதாவது ஏழு பதினொன்று ஐந்து ஒம்பது இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டு இருக்கும்போது அங்கே வெறும் இந்த இந்த பத்தாவது பாவத்துடைய கொடுப்பனை மட்டும் அங்கே பத்தாது. ஏன்னா ஜாதகம் என்பது விதி விதி மதி அப்படிங்கிற ரெண்டு கட்டமைப்பு, ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி. விதியும் நல்லா இருக்கணும், மதியும் நல்லா இருக்கணும். ஆனால் இங்கே விதிங்கிறது வந்து ஒரு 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 கூடுதல் சிறப்பு, ஒரு விதிங்கிறது ஒரு பொட்டன்ஷியல்னு சொல்கிறோம். ஏன்னா விதி ஒரு நல்லா இருந்துட்டாவே தசா புத்திகளில் கொஞ்சம் நல்லா இருந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இவர் கேள்விக்குரிய அதாவது இவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு பன்னெண்டாவது பாவத்துடைய தசையோ அல்லது பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்துடைய தசையோ நடந்தாதான் இவருக்கு பிரச்சனை. மீதி எது வந்தாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் புதன் தசை அவருக்கு வரவில்லை என்றால் எல்லா தசையிலையும் புதன் புத்தியில் அது தருவார். புதன் புத்தியில மட்டும் இல்லாமல் லைஃப் ஃபுல்லாக அவர் அனுபவிப்பார். புதன் புத்தியில கொஞ்சம் கூடுதலாக அனுபவிப்பார். ஆனால் அதே நேரத்தில் புதனுடைய புதன் புதனுடைய சாரத்துல நிறைய கிரகங்கள் இருந்தால் இது நல்ல அமைப்பு தான். புதனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்குது, நல்ல அமைப்பு தான். ஆனால் என்ன ஒண்ணு, இந்த புதன் இந்த பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் புதன் எந்த விதத்திலையும் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு ஸ்டார் லாடாவோ ஐந்து ஒன்பதுக்கு சப்ளாடாவோ இருக்கக்கூடாது. பத்தாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்து ஐந்து ஒன்பதுக்கும் சில நேரத்தில் சப்ளாடா ஆயிடலாம், அப்படி இருக்கக்கூடாது.
அதேமாதிரி பத்தாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருக்கக்கூடிய புதன் ஒன்று ஐந்து ஒம்போதுக்கும் ஸ்டார்லாடா பாவ நட்சத்திரமாக இருந்தால் இது நீர்த்து போயிடும். அதனால் இந்த பத்தாவது வீட்டுடைய சப்ளாடு யாரோ அவருடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் அது அற்புதமான அமைப்பு. அங்கே வந்து ம விதி மதி அப்படிங்கிற ரெண்டு கான்செப்டில் அது சிறப்பாக செயல்படும். பொதுவாகவே பத்தாவது பாவம் மட்டும் ஒருத்தருக்கு நல்லா இருந்து பிரயோஜனம் இல்லை. அது பத்தாவது பாவத்துக்கு மட்டும் இல்லை, எந்த பாவமுமே தன்னுடைய கொடுப்பனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் நல்லா இருந்து பிரயோஜனம் இல்லை. அந்த பாவத்தோட சாரத்துல நிறைய கிரகம் இருக்கணும். உதாரணத்துக்கு நாலாவது வீட்டு சப்ளாடு ஒருத்தருக்கு மூணாவது வீட்டை காமிச்சிங்கன்னா அவருக்கு வீடே இல்லை அப்படின்னு அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. இந்த நாலாவது வீட்டு சப்ளாடு யாரோ அவருடைய சாரத்துல அவருடைய உபநட்சத்திரத்துல நிறைய கிரகம் இருந்தா அவருக்கு தசாபுத்திகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த fourth house work work out ஆரம்பிச்சிடும். அந்த வகையில இப்போ ரவிக்குமார் ஐயா அவர்கள் கேள்வி கேட்ட கேள்வியில பத்தாவது பாவத்தோட சப்ளாடு புதன் அது நல்லா இருக்காரு, ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு உள்ளது, அதனுடைய தசை வரல, புதனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்கு அப்படின்னா அது சிறப்பான அமைப்பு தான். அதனால வந்து புதனுடைய வீரியம் எவ்வாறு இருக்கணும் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனா அந்த இதுல என்ன விதி இருக்குன்னா, அந்த புதன் வந்து பத்தாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கக்கூடிய புதன் எட்டு பன்னெண்டுக்கும் அது சப்ளாடா இருந்தால் அது ஒரு சிறப்பாக இருக்காது. ஐந்து ஒன்பதுக்கும் சப்ளாடா இருக்கக்கூடாது, எட்டு பன்னெண்டுக்கும் சப்ளாடா இருக்கக்கூடாது, நாலு எட்டு பன்னெண்டுக்கும் ஸ்டார் லாடா இருக்கக்கூடாது, ஒன்று ஐந்து ஒன்பதுக்கும் ஸ்டார் லாடா இருக்கக்கூடாது.